கொஞ்சம் பரவாயில்ல, சாப்பாடு சாப்பிட்றாருந்தாங்க. எடுத்துட்டாங்க சார். பேசினாங்க, நார்மல் காலில் பேசினாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நார்மலாக பேசுகிறாரு. இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கார் இப்போ கொஞ்சம் பேசுறதுல. வணக்கம், என் பேர் வந்து நித்யானந்தம். ஜோலார்பேட்டிலேருந்து நான் வரேன். ஃப்ரெண்டோட மாமாவுக்கு தான் நான் மெடிசன் வாங்கலான்னு வந்தேன். அவர் வந்து கேன்சர் பேஷண்ட்டு. அவரோட பேர் வந்து சீனிவாசன். இப்போ 6வது மெடிசன் என்னவோ வாங்குறாரு. லிக்விட் ஐட்டம்ன்ற மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ வேலைக்கு போக முடிறது இல்லை, வீட்டில் தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
எப்படி இருக்காரு?
முன்ன வந்து ரொம்ப சாப்பிடாம இருந்தாரு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சாப்பாடு சாப்பிட்றாருந்தாங்க. எடுத்துட்டாங்க சார். பேசினாங்க, நார்மல் காலில் பேசினாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நார்மலாக பேசுறாரு. இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்காரு இப்போ கொஞ்சம் பேசுறதுல. இல்லை, அது அப்போ பார்க்கல, நான் கவனிக்கல.
கேன்சர் வந்தது.
நான் இப்போ நான் பேச வச்சு தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நார்மல் தான்.
கண்டிஷன்ஸ்
இப்போ நார்மல் ஃபுட் எடுத்துக்கிறாரு. மேக்ஸிமம் லிக்விட் ஐட்டம் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறாரு. நார்மல் ஃபுட்டு கொஞ்சம் இதாகுது. லிக்விட் ஐட்டம்னா ஒரு சில டைம் சாப்பிட்றாரு, வாமிட் வருதுன்றாரு. நார்மலாக எடுத்து அவங்க ஒய்ஃபு பசங்க பார்த்துக்கிறாங்க. நான் வேலைக்கு போகிறதுல வீட்டில் தான் ரெஸ்ட் எடுத்துருக்காரு.
என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு
ஜேசிபி இது ஓட்டிருந்தேன், ஜேசி வண்டி ஓட்டிட்டு இருந்தாப்புல, கொக்லைன் அந்த மாதிரி. இல்லை, வீட்டில் இப்போதைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு.
நல்லா இருக்காரு?
சாப்பிட்றாரு, கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இந்த வாட்டி சாப்பிடுங்க மெடிசனை, நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஸ்கேன் ரிப்போர்ட்டு எடுத்துகிட்டு வாங்கன்னு இருக்காரு. சரி, நெக்ஸ்ட் நான் 45 டேஸ்க்கு வந்து மெடிசன் கொடுத்துருக்காங்க. அது முடிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக பேஷண்ட்டே நேராக வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க. இல்லை, நான் இது அவர் தான் டேரெக்டாக பேஷண்ட்டை தான் அவர்கிட்ட பேசினார்.
ஸோ.
ஏன்னா அவரோட ப்ராப்ளம் அவருக்கு தான் தெரியுன்றதுனால டேரெக்டாக அவரே பேசினார்.